ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் இருக்கிற இடங்களில் நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தையின் தலைப்பு நயம் காட்டினாலும். அதற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் மகனே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. அன்பானவர்களே, ஒரு கிராமத்தினுடைய வெளிப்புறத்திலே ஒரு அழகான குளம் ஒன்று காணப்பட்டது. அந்த குளத்திலே ஏராளமான மீன்கள் இருந்தது. அந்த குளத்தில் ஒரு பெரிய நண்டு ஒன்று இருந்தது. அவ்வப்போது அந்த குளத்திற்கு வந்து போகிற ஒரு கொக்கு இருந்தது. இந்த மீன்களும் இந்த நண்டும் இந்த கொக்குகளும் சகோதரத்துவத்தோடு ஒன்றாக பழகி வந்தது. ஒன்றுக்கொன்று உதவியாக இருந்தது. சில நாட்கள் கடந்த பின்பு கோடை காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்தது. அந்த குளத்தில் இருக்கிற தண்ணீர் படிப்படியாக வற்ற ஆரம்பித்தது. அப்பொழுது இவைகள் மூன்றும் ஒன்று சேர்ந்து, இன்னும் சில நாட்களுக்குள் இந்த குளத்தில் இருக்கிற தண்ணீர் வற்றி போகும், நாம் எப்படி பிழைக்க போகிறோம், நாம் உயிர் வாழ என்ன செய்ய வேண்டும் என்று கலந்து ஆலோசித்த போது அநேக காரியங்களை பேசினது. கடைசியாக கொக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தது. நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நான் உங்கள் நண்பன் அல்லவா, உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா, உங்களை எப்படியும் காப்பாற்றுவேன், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று சொன்னது. அப்பொழுது அந்த மீன்களும் நண்டும் கேட்டது, எங்களை எப்படி நீ காப்பாற்ற முடியும் என்று சொன்னபோது, அது மிக எளிது, நான் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவேன் என்றது. நான் பறந்து செல்லக்கூடிய திறமை உள்ளவனானபடியால் நான் ஒவ்வொரு நாளும் பறந்து வரும்போது சில மைல் தூரத்தில் ஒரு பெரிய நீரோடையை பார்த்தேன். நான் உங்களை அங்கு கொண்டு சென்று விட்டால் நீங்கள் அங்கு உங்கள் இனங்களெல்லாம் பெருகி சந்தோஷமாய் வாழ முடியும். அந்த நதியானது எளிதில் வற்றக்கூடிய ஒன்று அல்ல. அது காலாகாலமாய் நான் பல நாட்கள் பார்க்கிறேன், தண்ணீர் நிறைந்து கொண்டிருக்கிறதே என்று நயம் காட்ட ஆரம்பித்தது.
அப்பொழுது சொன்னது, என் வாய் மிக நீளமாய் இருக்கிறது, என் வாய்க்குள் நீங்கள் வருவீர்கள் சொன்னால் உங்களை பத்திரமாக கொண்டு போய் அந்த ஆழமான ஆற்றிலே விட்டு விடுவேன் என்றது. மீன்களுக்கு மிகுந்த ஆசை. ஆகா, எவ்வளவு அருமையான யோசனை என்று சொல்லி வேக வேகமாக கொக்கினுடைய வாய்க்குள் ஒவ்வொன்றாய் கடந்து சென்றது. அந்த மீன்களை அது கொண்டு போய் அந்த குளற்றுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு பாறையிலே கக்கி அந்த மீன்களை எல்லாம் சுவைத்து இந்த கொக்கு தின்ன ஆரம்பித்தது. இப்படி தினந்தோறும் அந்த மீன்களை சாப்பிட்டு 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 அது திரும்ப திரும்ப அந்த குளத்திற்கு வந்தது. கடைசியாக நண்டுடைய முறை, அது கடந்து செல்ல வேண்டும். ஆகவே அந்த நண்டு அந்த கொக்கின் கழுத்தை இறுக பிடித்துக் கொண்டது. கொக்கு பறக்க ஆரம்பித்தது. அந்த பாறைக்கு இறங்குவதற்கு சில வினாடிகளுக்குள் அந்த பாறையை உன்னிப்பாய் கவனித்த நண்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அங்கு ஏராளமான மீன் முள்களும் மீன் செதில்களும் மீன் தலைகளும் கிடந்தது. அப்பொழுது ஒன்று புரிந்தது, இவன் நயவஞ்சகன், இவன் நயங்காட்டுகிறவன், இவன் ஏமாற்றுகிறவன், இவன் உண்மை உள்ளவன் அல்ல என்பதை உணர்ந்த அந்த நண்டு சற்றும் யோசிக்காமல் தன் இரண்டு அந்த கொடுக்குகளை வைத்து அந்த கொக்கினுடைய கழுத்தை நெரித்து கொன்று போட்டது. அன்பானவர்களே, நாமும் வேதம் சொல்லுகிறது, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. இன்றைக்கு நயம் காட்டுகிற வார்த்தைகள், நயம் காட்டுகிற பல காரியங்கள் இந்த உலகத்திலே உண்டு. எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரி, பாவிகள் உனக்கு எப்படித்தான் நயங்காட்டினாலும் நீ அதற்கு சம்மதியாதே என்று வேதம் எச்சரிக்கிறது. ஒருவேளை இந்த நயம் காட்டுகிற நபரிடத்திலிருந்து நாம் தப்பிக்க ஒரே ஒரு வழி உண்டுமேயானால், ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் எத்தனையோ வாலிப தம்பி தங்கச்சிகள் வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் நயம் காட்டுதலான காரியங்களில் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். பண ஆசையினாலே நயம் காட்டி மனிதர்களை வீழ்த்துகிறதை பார்க்கிறோம். பொருளாசைகளை காட்டி நயம் காட்டி மனிதர்களை வீழ்த்துகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எனக்கு எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவரே, நாங்கள் இந்த தேசத்தில் பலருடைய வாழ்க்கையை கவனிக்கிறோம். பலவிதமான இயக்கங்கள் மக்களை நயங்காட்டி நயங்காட்டி தன்னுடைய வலைக்குள் இழுத்து கடைசியில் ஒன்றும் கொடுக்காமல் நிற்கதியாய் மனிதர்களை தவிக்க விட்டு ஓடுகிற பல கம்பெனிகளை பார்க்கிறோம்.
ஆண்டவரே, பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே என்ற இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பாவிகள் எங்களை நயம் காட்டும் போது அவருடைய நயம் காட்டுதலுக்குள் நாங்கள் இணங்கி போய்விடாதபடி சுதாரித்துக் கொள்ள தேவரீர் உம்முடைய ஞானத்தையும் கிருபையும் தந்து எங்களை ஆசீர்வதியும். யாரெல்லாம் அப்படி நயம் காட்டப்பட்டு விழுந்து கிடக்கிறார்களோ அவர்களை உம்முடைய கிருபையினால் மறுபடியும் எழுந்து நிற்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மறக்காமல் மற்றவர்களுக்கு பகிருங்கள். மேலான கருத்துக்கள் இருக்குமானால் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.